தீபாவளிக்கு எல்லா பலகாரமும் செஞ்சாச்சு. இன்னும் இந்த ரெண்டு பசங்களை எழுப்பி விட்டு குளிக்க சொல்லணும். இவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? ஏங்க?
ஆ சொல்லு லட்சுமி.
ஹாப்பி தீபாவளிங்க.
ஹாப்பி தீபாவளி லட்சுமி.
காஃபி குடிச்சிட்டிங்களா?
ஆ குடிச்சிட்டேன்.
தூங்கிட்டு இருந்தீங்க, அதான் எழுப்ப வேணாமேன்னு அங்கேயே காஃபியை வச்சுட்டு வந்துட்டேன். இப்போதான் ரூமில் போய் பார்த்தேன், ஆளை காணோம். வந்து பார்த்தா இங்கே உட்காந்துருக்கீங்க.
காஃபியை நீ வச்சுட்டு போனோன்னே எனக்கு முழிப்பு வந்துருச்சு. தான் எடுத்துட்டு காத்தோட்டமாக இங்கே வந்துட்டேன்.
சரிங்க, அப்படியே போய் குளிச்சிருங்க. சமையல்லாம் முடிச்சிட்டேன். வடை பண்ணிட்டேன், குலோப் ஜாமுன் பண்ணிட்டேன், கறி குழம்பும் விசில் வந்துருச்சு. கொஞ்சம் கொதிக்க விட்டா போதும். இட்லி சுட போகிறேன். நீங்கள் எல்லாம் குளிச்சுட்டு வந்துட்டீங்கன்னா சாமிக்கு படையல் போட்டுடலாம்.
ஆ சரி லட்சுமி. இந்த ரெண்டு பசங்களும் எந்திரிச்சிட்டாங்களா இல்லையா?
என்னன்னு தெரியலையே, போய் பார்த்தா தான் உண்டு. ராஜா எந்திரிச்சிருப்பான். இந்த முரளி பையன் தான் நைட்டு பூரா ரூமில் லைட் எரிஞ்சிட்டே இருந்துச்சு.
அவன் எங்கே தூங்குறான்?
ஆமாங்க, ரொம்ப துரு துருன்னு இருக்கான். அதுவும் அவங்க அண்ணனை எப்படா போட்டு கொடுக்கலான்னு இருப்பான் போல.
சின்ன பிள்ளையிலேருந்து ஓவராக செல்லம் கொடுத்து வளர்த்துட்ட, அதனால தான் அவன் அப்படி இருக்கான்.
சரிங்க, நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி லட்சுமி.
நீங்கள் குளிச்சுட்டு ரெடி ஆகுங்க.
சரி, இந்த காஃபி கப்பு.
சரிங்க. ராஜா.
ஆமாம், கதவு திறந்துதாம்மா இருக்கு, உள்ளார வாங்க.
ஆ தம்பி, காஃபி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், குடி.
இதுக்கு எதுக்குமா நீங்கள் மேலே ஏறி வரீங்க? ஒரு ஃபோன் அடிச்சிருந்தா நானே வந்திருக்க போகிறேன்.
ஃபோன் அடிச்சிருப்பேன்ப்பா. தூங்குறியா என்ன ஏதுன்னு தெரியாமல் எப்படி ஃபோன் அடிக்கிறது? அதான் மேலே ஏறி ஒரு எட்டு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஆ அப்போவே முழிச்சிட்டேம்மா, ப்ரஷ் பண்ணிட்டேன், இன்னும் குளிக்கல.
நீ தான் அப்பையிலேருந்தே பொறுப்பாக இருப்பியே. சரி இந்தா காஃபியை குடி.
ஆ தாங்கம்மா.
இந்த பையன் எந்திரிச்சானா இல்லையா? நைட்டு பார்க்குறேன், அவன் ரூமில் லைட் எரிஞ்சிட்டே இருந்ததுப்பா.
ஆமாம்மா, உட்காந்து படிச்சுட்டு இருந்தானா என்னன்னு தெரியலம்மா.
நீ அப்போவே வந்துட்டியோ?
ஆ அப்போவே வந்துட்டேம்மா.
சரிடா, சீக்கிரமாக குளி, சாப்பாடெலாம் ரெடி பண்ணிட்டேன். குளிச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு சாப்பிட்லாம். அப்புறம் உங்கள் அப்பா வெடியெல்லாம் வாங்கி வச்சிருக்காராண்டா. தீபாவளிக்கு வெடி போட்டால் தான் நல்லது. அப்போ தான் தீபாவளி தீபாவளி மாதிரி இருக்கும்.
ஆ அந்த குளிச்சுட்டு வந்துடுறேம்மா.
ஆ சரிப்பா, நான் போய் அந்த பையில என்ன ஏதுன்னு பார்க்குறேன்.
ம் சரிம்மா, போயிட்டு வாங்க.
அடப்பாவி, இன்னமும் இந்த பையன் தூங்கிட்டு தான் இருக்கானா? டேய் டேய் முரளி, சொல்ல சொல்ல கேட்காம புரண்டு புரண்டு பார்க்குறான். அடேய் எந்திரிடா.
என்னம்மா நீங்கள் போங்கம்மா, எனக்கு இன்னைக்கு காலேஜ் லீவு, தூக்கம் தூக்கமாக வருது, இப்போ தான் வந்து எழுப்பி விட்றீங்க.
அடேய் மணி என்ன ஆகுது? தீபாவளி அதுமா இப்படியா தூங்குவ?
ஏன் தீபாவளிக்கு சீக்கிரமே எந்திரிக்கணுமா என்ன?
ஆமாண்டா, எந்திரிச்சு குளிச்சு குளிச்சு சாப்பிட்டுவிட்டு வெடி போட வேண்டாமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் போங்க, எனக்கு தூக்கம் வருது.
இப்படியெல்லாம் எழுப்புனா இவன் எந்திரிக்க மாட்டான். இருடா, தண்ணி எடுத்துட்டு வந்து மூஞ்சில வந்து தெளிக்கிறேன், அப்போதான் நீ திருந்துவ.
என்னது தண்ணியை தெளிக்க போறீங்களா? அம்மா நான் எந்திரிச்சிட்டேன்.
இந்த மாதிரி ஏதாவது மிரட்டினாதான் எந்திரிப்ப. சின்ன பிள்ளைலேருந்து நீ மாறவே இல்லைடா. பிளாக்மெயில் பண்ணி பிளாக்மெயில் பண்ணி தான் உன்னை எல்லாம் பண்ண வைக்க வேண்டியதாக இருக்கு.
ஆமாம்மா, சும்மா என்னையவே சொல்லுங்க. அவன் எந்திரிச்சிட்டானா?
ஏய், அவன் எந்திரிச்சு பல்ல விளக்கிட்டு இப்போ காஃபி குடிச்சிட்டு இருக்கான். இருக்கிறதுல நீ தான் சோம்பேறி.
ம்,
சரி சரி, ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளிமா.
இப்படி ஈன்னு பல்ல காட்டிட்டு இருக்காம சீக்கிரமா குளிச்சுட்டு கீழே இறங்கி வா, சாமியெல்லாம் கும்பிடணும்ல.
ம் சரிம்மா.
ஏய், ஒன்று சொல்ல மறந்துட்டேன்.
என்னம்மா?
உன் ஆள் வீட்டுக்கு நீ போகணும்.
என்னது ஏன் ஆள் வீட்டுக்கா?
ஆமாண்டா, காலையிலே பலகாரம் கொண்டு போய் கொடுத்துரு.
நான் அவ என் மேல கோவமா இருக்காளே.
என்னது, பூர்ணி உன் மேலே கோவமா இருக்காளா?
என்னம்மா பூர்ணி வீட்டுக்கா?
ஆமாண்டா, அவன் தானே உன் ஆளு. ஆக மொத்தத்தில் என் ரெண்டு மருமகளையும் சீக்கிரமாகவே கடவுள் எனக்கு கண்ணில் காட்டிட்டாரு. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்டா. மாச மாசன்னு இருக்காம அத்தை வீட்டுக்கு கொண்டு போய் பலகாரத்தை கொடுத்துட்டு வந்துரு.
ஆ சரிம்மா.
சீக்கிரம் குளிச்சுட்டு வாடா.
ஆ சரிம்மா. ஒரு நிமிஷத்துல எவ்வளோ சந்தோஷமா இருந்தேன். கீதா தான் என் மேல கோவமா இருக்காளே, உன் ஆள் வீட்டுக்குன்னோடனே நான் கீதாவை நினைச்சிட்டேன். கடைசியில் பூர்ணி வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்கணுமா? என்ன பண்றது, போய் கொடுப்போம்.
அம்மாச்சி, உனக்கு ஒன்றும் ஆகாது. நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு ஒன்றும் ஆக விட மாட்டேன். என்னால் முடியலடி, முதுகெல்லாம் வலிக்குது. ஐயோ, முதுகெல்லாம் வலிக்க கூடாது. என் தம்பிக்கு வேற கல்யாணம் வச்சிருக்காவ. இப்போ போய் நீ இப்படி படுத்தீங்கன்னா என்ன சொல்லுவாவ? அதுக்கு நான் என்னடி பண்ணட்டும்? இருமாச்சி, அம்மா போய் கூட்டிட்டு வந்துடுறேன், பத்திரமா படுத்துரு. சரி, சீக்கிரம் டாக்டர் கூட்டிட்டு வாடி. ஆ, டாக்டர் வந்துட்டாங்களா? என்ன ஆஸ்பத்திரின்னு தெரியல. இன்னும் டாக்டர் ஆளை மசர காணோம். எங்க அம்மா வேற உயிருக்கு போராடிட்டு இருக்கு. இங்கதான் போய் தொலைஞ்சாங்க. நம்ம பறக்க வேண்டியதா இருக்கு. கேட்டா ஆஸ்பத்திரியில டாக்டர் வருவாங்க, வெயிட் பண்ணுங்க, நான் அந்த நர்ஸு பொம்பளை சொல்லுதுடி. எம்பிட்டு நேரம் தான் நம்ம வெயிட் பண்றது? பேசாம வேற ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துடலாமா? இவங்களால நம்பினா அவ்வளவுதான், உசுறு போனா வருமாமா? அதாடி நானும் சொல்றேன், பேசாம வா, வேற ஹாஸ்பிட்டல்லையாவது கொண்டு போய் சேர்ப்போம். ஆ சரிம்மா. அம்மா, என்னால் முடியல திலகம். இருமா, வேற ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்துருவோம். நான் டாக்டர் எவனையும் காணா. கேட்டா நர்ஸு பொம்பளை திம்முறா வேற பேசுறா. கொஞ்சம் படுத்துக்கம்மா. மாமா அப்படியே மெதுவா எந்திரிச்சு வேற ஆஸ்பத்திரியில போயிருவோமா? யாரு வெயிட்டிங்ல தான் நிக்குது. அப்படியே கிளம்பி போயிருவோமா? என்னால முடியாதுடி. நான் என்னத்த பண்ணட்டும்? இப்படி படுத்து கிடக்குற டாக்டர் மசரா வேற வரவே மாட்டேங்கிறான். நான் என்னத்த பண்ணட்டும்? அப்படியே போட்டுட்டு கிடக்கட்டுமா? என் மகன் கல்யாணத்துக்கு வந்துட்டுக்க, நல்லபடியா இருந்து நல்ல செய்தி சொல்லாம நிச்சயதார்த்தம் நடக்க போற இந்த டைம்ல போய் படுத்து கிடக்குற. நான் என்னத்தடி பண்ணட்டும்?
Excuse me.
அம்மா டாக்டர் வந்துட்டாருமா. சார், எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நெஞ்சு வலிக்குதுங்குது. என்ன ஏதுன்னு பாருங்களே. ஏன் பட்டு நேரம்?
சரி நகருங்கம்மா, சும்மா பேசிக்கிட்டே இருக்காம.
அம்மா
காலைல என்ன சாப்பிட்டிய?
பூரியும் உருளைக்கிழங்கும் டாக்டர்.
உருளைக்கிழங்கு சாப்பிட்டீங்களோ?
ம் ஆமாம் டாக்டர்.
உங்களுக்கு வயசு எம்புட்டாகுது?
வயசு ஒரு 80 இருக்கும்.
ம் அதுதான்.
டாக்டர் பார்த்துட்டீங்களா? எங்கள் அம்மாவுக்கு ஒன்றும் இல்லையே. ஸ்கேன் எடுத்து பார்க்கறதா இருந்தாலும் பார்த்துருங்க. ஆமாம் டாக்டர், எங்களுக்கு எங்கள் அம்மாச்சி தான் முக்கியம்.
மா, அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்காங்க.
இல்லையே, நெஞ்செல்லாம் வலிக்குதுன்னு சொன்னாவ.
அதான் பூரி உருளைக்கிழங்கு இந்த வயசுல சாப்பிட்டா வாய்வு பிடிக்காம என்ன பண்ணுமா? எந்த வயசுல எதை சாப்பிடணுன்ற ஒரு இது இல்லை, எல்லாத்தையும் கொடுக்க வேண்டியதா? வயசான ஆளுக்கு பூரி உருளைக்கிழங்குலாம் ரொம்ப ஆகாதுன்னு உங்களுக்கே தெரிய வேணாம். அம்மா, எத்தனை பூரி சாப்பிட்டீங்க?
5 பூரி சாப்பிட்டேங்க.
ம் பாருங்க, 5 பூரி சாப்பிட்ருக்காங்க. இந்த வயசுல அது செரிமானம் ஆகுமா? அதுவும் உருளைக்கிழங்கு வேற வாய்வு. அவங்க ஏதாவது நடந்து கிடந்து போனாதான் அந்த வாய்வு பிரியும். அதுவும் பிரியாம இப்படியே வச்சுக்கிட்டு இருந்தாலும் நெஞ்ச போய் அடைக்க தான் செய்யும். இனிமேட்டு வயசானவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுங்க. தேவையில்லாதெல்லாம் கொடுத்தா அவங்க வாயில திணிக்காதீங்க.
சரிங்க டாக்டர்.
நான் டேப்லெட் எழுதி தரேன், அவங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடுவாங்க.
ஆ okay doctor. அம்மாச்சி கொஞ்ச நேரத்தில் எங்களை பதற வச்சுட்டேன். நான் என்ன தட்டி பண்ணட்டும்? நெஞ்செல்லாம் பிடிச்சி இருக்கிற மாதிரியே இருந்துச்சு, அதான் உங்ககிட்ட சொன்னேன். சரி அம்மாச்சி. அம்மா வாமா வீட்டுக்கு போகலாம். நிச்சயதார்த்தம் வேற நடக்கணும். யாருக்கும் எதுவும் சொல்லியிருப்பாங்களா என்ன எதுவும் தெரியல. சொன்னா சொல்லட்டேன்டி, எனக்கு எங்க அம்மா தான் முக்கியம். நாளைக்கு என்ன என் மருமகளாவது பார்க்க போறா, என் மகளும் எங்க அம்மாவும் தான் என்னை வந்து பார்க்க போறாவ. அவன் ஊராம் பெத்த புள்ள, அவளா வந்து என்னை சமைச்சு போட்டு எல்லாம் பார்க்க போறா. என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டுமா, நம்ம தம்பிக்காக பார்க்க வேண்டியதா இருக்குல்ல. அம்மா சீக்கிரமா போகலாம். ம் சரி. அப்புறம் இன்னொரு விஷயம், கண்ணை தொடச்சிக்க. நம்ம பாட்டுக்கு வாயுனால தான் குத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்னு வையி, என் புருஷன் வானத்துக்கும் பூமிக்கும் தாம் தூம்னு குதிப்பான். ஆமாண்டி, அதனால அதை பற்றிலாம் எதுவும் சொல்ல வேண்டாம். நைட் ஏதோ மாத்திரை சாப்பிடாம விட்டுருச்சு, காலையில அதான் கிறுக்கிறுன்னு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிடுவோம். உருளைக்கிழங்குனால தான் ஆச்சுன்னு சொன்னோம், அவ்வளவுதான். அதுக்கு பின்ன என் புருஷன் எதுனாலும் வந்து மூக்க நுழைச்சிக்கிட்டே இருப்பாரு. நீ சொல்றதும் சரிதான், இப்போதைக்கு நம்ம அமைதியா போறதுதான் நல்லது. அப்புறமா அம்மாச்சிக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு, கல்யாணத்தை சீக்கிரமா வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிடுவோம். ஏண்டி?
அம்மா உனக்கே தெரிய வேணாமா? அம்மாச்சிக்கு 80 வயசு ஆகுது. எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். அப்படி இருக்கும்போது 2 நாளில் கல்யாணத்தை வச்சு முடிச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் யாருக்கு என்ன ஆனாலும் நம்மளுக்கு எந்த கவலையும் இல்லை. அம்மாச்சியை காரணம் காட்டியே பொண்ணு வீட்டுக்காரவங்கள்ட்ட நீயே பேசிடு. என்னடி 2 நாளில் எப்படி முடியும்? அதெல்லாம் முடியுமா? நிச்சயதார்த்தத்தில் வருவாங்கல்ல, அவங்கள்ட்ட சபையிலே வச்சு சொல்லிடு, எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும். பத்திரிகையெல்லாம் ஒன்றும் அடிக்க வேணாம். வீடு வீடாக போய் தெரிஞ்சவங்களுக்கு சொந்தக்காரவங்களுக்கு மட்டும் சொல்லலாம். என்னம்மா புரிஞ்சுதா? ஆ புரிஞ்சுதுடி. சரி அம்மாச்சி எந்திரிச்சு உட்காரு, வா வீட்டுக்கு போகலாம். 2 நட நட வாய்வெல்லாம் பிரிஞ்சு விட்டுரும். ஆ சரிடி. இங்கே பாரு அம்மாச்சி, நாங்கள் இங்கே பேசுனது உனக்கு எனக்கு அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும். நீ பாட்டுக்கு யார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காத. ஆ சரிடி. சரி கிளம்புவோமா? ம்.
ஒன்னா கண்டுபிடிச்சி அடிச்சு திட்டுனாங்க.
என்னப்பா சொல்றீங்க? என்கிட்ட அப்பவே சொல்ல வேண்டியதானே? உங்க அம்மா தாண்டா உன்கிட்ட சொல்ல வேணாம்னு சொன்னா. அம்மாச்சிக்கு வேற உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்குலாம் கூட்டிட்டு போயிருக்கீங்க. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. இப்பதான் உங்க அக்கா போன் அடிச்சாலாம். யாருக்கு? மாப்பிள்ளைக்கு தான். அந்த ஆளுக்கு எதுக்கு அடிக்கிறா? என்கிட்ட தானே போன் இருக்குல்ல. உனக்கு அடிச்சுச்சாமா, ஆனா நீ எடுக்கலையா? என்ன எனக்கு காலே பண்ணலையே, அப்புறம் எப்படி நான் எடுக்காம இருப்பேன்? அது என்னன்னு எனக்கு தெரியாதுடா. சரி அதை விடுங்க, அம்மாச்சிக்கு என்னாச்சு? நல்லா இருக்காங்கல்ல? ஆ நல்லா இருக்காங்களாம். ஏதோ நைட்டு மாத்திரை போடாம விட்டுட்டுச்சு போல. ஐயோ இந்த கிழவிக்கு வேற வேலையே இல்ல, சும்மா சும்மா தேவையில்லாம பயமுறுத்திக்கிட்டு. மாத்திரையை கொடுத்தா ஒழுங்கா போட வேண்டியதானே. நிச்சயதார்த்தத்துக்கு வந்து அபசகுண மாதிரி. சரிடா. இப்ப என்ன எல்லாம் வந்துட்டு இருக்காங்களா இல்லையா? எல்லாம் கிளம்பி இங்கதான் வந்துட்டு இருக்காங்க. அதனாலதான் நம்மள கிளம்பி போக சொன்னாங்க. சரி சரி வரட்டும். அந்த கிழவிக்கு இருக்கு. மாத்திரையை ஒழுங்கா போடாதாமா? ஏய் அதுக்கு 80 வயசு ஆகுது, அது ஞாபகம் வச்சு எடுத்து போடணும்ல. எல்லாம் சேர்ந்துக்கிட்டு நம்ம உயிரை வாங்குதுங்க. எனக்கு ஏதாவது ஒரு விசேஷம் வந்தாதான் இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்களோ? சரி விடுடா. இந்த ஆள் போயிட்டு வெளியில யார்கிட்டயும் சொல்லிடாம. இல்ல இல்ல அதெல்லாம் சொல்லி தான் அனுப்பியிருக்கேன். ஆமா பொண்ணு வீட்டுக்காரவங்களாம் வந்திருக்காங்க, அப்புறம் என்ன ஏதுன்னு தெரியாம அவங்க பாட்டுக்கு ஏதாவது ஒண்ணு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. சரிடா ஒன்னும் ஆகாது, நீ பேசாம இரு. சரி நான் போய் பொண்ணு வீட்டுக்காரவங்களெல்லாம் வாங்கன்னு கூப்பிட்டுட்டு வரேன். ஆ சரிப்பா. வரட்டும். அந்த கிழவி சும்மானே இருக்காது, ஏதாவது ஒரு வினை இழுத்துக்கிட்டு. சரி கொஞ்ச நேரத்துல எல்லாரையும் பதற வச்சிருச்சு. வரட்டும்.
பார்த்து வாம்மா.
ஆ சரிடி.
ஏ கிளவி, மாத்திரையை ஒழுங்கா போட்டு தொலைய மாட்டேன், இருக்கிறவங்க உசரெல்லாம் வாங்கிக்கிட்டு.
டேய், எங்கள் அம்மாவை பற்றி என்ன வார்த்தை பேசுகிற?
என்னம்மா, மாத்திரையை ஒழுங்கா போட்டிருந்தா இந்த வேலையெல்லாம் நடந்திருக்குமா? தேவையில்லாம விசேஷ நாள் அதுவுமா இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஆமாம், அது எல்லாமே ஞாபகம் வச்சுக்கும் பாரு. 80 வயசுல நம்மளாம் உயிரோட இருக்கோமா இல்லையானே தெரியாது. அது இந்த வயசுல இந்த அளவுக்கு பொறுப்பா இருக்கு. அதை போய் நீ திட்டிக்கிட்டு இருக்கியா? நீ ரொம்ப ஒழுங்கு பாரு. எங்க அம்மாவை பேச வந்துட்டான். விடடி, அவன் தானே. சும்மா இருமாச்சி நீனு. அவனுக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தா இந்த மாதிரிலாம் பேசுவான். ஏண்டா உனக்கு உன் நிச்சயதார்த்தம் தான் முக்கியமோ? பாட்டி புட்டுன்னு போயிடுச்சுன்னா?
சீ, ஏன் வாயை கழுவு. ஏன் என் வாழ்க்கையில நல்லதே நடக்கக்கூடாதா?
ஆமா, பெரிய பொல்லாத சீமையில கண்டுட்டான். அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுல இவ்வளோ சந்தோஷம். அவ காலடி எடுத்து வைக்கும் போதே இதோ என் அம்மாச்சிக்கு முடியாம வந்துருச்சு. இன்னும் அவ வீட்டுக்குள்ளார வந்தா விளங்குன மாதிரி தான்.
ஆமா, இந்த கிழவி மாத்திரை போடாததுக்கெல்லாம் அவ தான் காரணம் பாரு.
ஆமாண்டா, உன் நிச்சயதார்த்தத்தை பார்க்கணும்னு தானே இப்படி ஓடி ஓடி வந்திருக்கு. அந்த சந்தோஷத்துல மாத்திரையை போடாம வந்திருக்கு. இது ஒரு பெரிய குத்தமா?
அப்பனா இந்த கிழவி மேல தானே தப்பு. இப்போ எதுக்கு அவ மேல குத்தம் சொல்லிட்டு இருக்கிய?
ஆ பாத்துக்கம்மா, என்ன நிச்சயதார்த்தம் கூட நடக்கல, அதுக்குள்ளார பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்றான். நீ ஏன் பாத்துக்க உன் புள்ள லட்சணத்தை.
இல்லம்மா, அக்கா பாரும்மா, சும்மா அவ மேல பழிய போடுச்சு, அதனால தான் நான் பேசுறேன்.
ஏண்டா உனக்கு உன் அம்மாச்சியை விட அவ தான் ரொம்ப முக்கியமோ?
சரிம்மா, எனக்கு முக்கியம் இல்லை. எனக்கு இந்த நிச்சயதார்த்தமும் வேணாம், ஒன்றும் வேணாம். பேசாம வீட்டுக்கு கிளம்புவோமா? இங்க என்னம்மா பண்ணி தொலைங்க, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
போ, யார் வேணாண்ணா. அடியே நீ சும்மா இருடி. ஏமா அவன் இந்த பேச்சு பேசுறான், அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு என்னைய வாய் எடுக்க சொல்ற? இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி நம்ம அசிங்கப்படுறதுக்கா? பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாரும் வந்திருக்காங்க. இப்போ நம்மளுக்குள்ளார சண்டை போட்டு நம்மளை நாமே அசிங்கப்படுத்திக்க கூடாது. ஒரு சில விஷயத்துல அமைதியாக தான் போயாகணும். அவனும் அதை தானே சொல்றான், ஒழுங்கா மாத்திரை போட்டு வந்தா நல்லது தானே.
அதை தானேம்மா நானும் சொன்னேன்.
நீ சும்மா இருடா, நான் பேசிக்கிறேன். இங்கே பாரு நித்யா, அம்மாச்சிக்கு என்ன நடந்துச்சுன்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இதுக்கப்புறமும் இதை பற்றி பேசிக்கிட்டே இருந்தோம்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சீக்கிரமாக நிச்சயதார்த்தத்தையும் முடிச்சு கல்யாணத்தையும் முடிக்க பார்க்கணும்.
எனது கல்யாணத்தையும் முடிக்க போறீங்களா?
ஆமாண்டா, அம்மாச்சிக்கு வேற வர வர வயசாகிட்டே போகுது. சீக்கிரமாக கல்யாணத்தை பார்க்கணுன்னு அது ஆசைப்படுது. அதனால நான் பொண்ணு வீட்டுக்காரவங்கள்ட்ட பேசலான்னு இருக்கேன்.
என்னன்னு?
இந்த வாரத்துக்குள்ளாரே கல்யாணத்தையும் முடிச்சிடலாம் அப்படின்னு. ஏமா நீ கொஞ்சம் சும்மா இருக்கிறியா? எதுவாக இருந்தாலும் நான் பேசிக்கிறேன். 2 நாளில் கல்யாணத்தை முடிக்க சொன்னா இது ஒரு வாரம் வரைக்கும் இழுக்குது. என்னம்மா பண்ணட்டும். இங்கே பாரு மச்சி, நீ எந்த அசைவையும் பண்ணாமல் அப்படியே இரு, சரியா? ம்.
என்னம்மா சொல்ற? பொண்ணு வீட்டுக்காரங்க ஒத்துக்குவாங்களா?
முதல்ல நிச்சயதார்த்தம் முடியட்டும், அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம்.
சரி.
ஆ யாரு?
போட்டோகிராஃபர் மேடம், மாப்பிள்ளையை ஃபோட்டோ எடுக்கணும், ஸ்டேஜுக்கு வர சொல்லுங்க.
ஆ இதோ கூட்டிகிட்டு வரேன். இங்கே பாருடா, இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லை. நீ பாட்டுக்கு அமைதியாக போய் நில்லு. எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்.
ம் சரிம்மா.
என்னம்மா, நீ ரூம்ல இருக்கியா இல்லை நிச்சயதார்த்தத்தை வந்து பார்க்குறியா? அது வந்துட்டு உன்னை 2 நாள்லேயே கல்யாணத்தை முடியும்னு சொன்னால் ஒரு வாரம் வரைக்கும் இழுக்கிற. ஏண்டி, எவனாவது 2 நாளிலே முடிப்பானாடி? கொஞ்சமாவது கூறு வேணா. இந்த வாரத்திலே முடிக்கணும்னு சொல்லுவோம். என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். என்னமோ பண்ணு. நம்ம அம்மாச்சிக்கு உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னு போய் சொல்லியிருக்கோம். நிச்சயதார்த்தம் முடிஞ்சதுக்கப்புறம் நல்லபடியாக இருந்துச்சுன்னு வையே, அப்புறம் நம்மள தான் குத்தம் சொல்லுவாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். அதெல்லாம் போக போக பார்த்துக்கலாம். நிச்சயதார்த்தத்துக்கு என்னை தான் கூப்பிடுவாங்க, மாலை மாற்றிக்கெல்லாம் கூப்பிடுவாங்க. நான் போய் என்ன ஏதுன்னு பார்க்குறேன். ம் சரிம்மா. அம்மாச்சிக்கு துணையா நீ இங்கேயே இருக்கிறதுனா இரு, அப்படி இல்லையா அங்கே வரதுனா வா. இல்லைம்மா, நானும் அம்மாச்சியும் இங்கேயே இருக்கோம். ம் சரிடி, நான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா.
उभय कुशल चिरजीवन प्रसुत भरित मञ्जुळतर शृङ्गारे सञ्चारे अधर रुचित मधुरित भग सुधन कनक प्रशम निरत बान्धव्ये माङ्गल्ये मम दम सरि समदस सख मुख मन सुख सुमनलयित सुसुत सहित कामं विरहललित कामम् आनन्दभोगम् आजीवकालं पाशानुबन्धं कालानुकालं दैवानुकूलं काम्यार्थ सिद्धिं कामये।
தம்பி போட்டாலாம் எடுத்துட்டியா? ஆ எடுத்துட்டேன் ஐயரே. சரிப்பா. சார் நீங்கள் தானே பொண்ணோட அப்பா அம்மா? ஆமாங்க. தாம்பூலத்தை கொடுத்து பொண்ணுக்கிட்ட வேற புடவைய மாற்றிட்டு வர சொல்லுங்க. ஆ சரிங்கய்யா. அமிர்தா
ஆ அப்பா.
வந்து இந்த தட்டை வாங்கிக்கம்மா.
ஆ சரிப்பா.
பொண்ணை சீக்கிரமாக அலங்காரம் பண்ணி கூட்டிகிட்டு வந்துருங்க, டைம் போயிட்டே இருக்கு.
ஆ சரிங்க ஐயா.
அடுத்தது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து உட்காருங்க. அப்படியே மாப்பிள்ளையும் வர சொல்லுங்க.
ஏங்க முத்துப்பாண்டியையும் போய் கூட்டிகிட்டு வந்துருங்க.
ஆ சரி. அம்மா நீங்கள் தான் மாப்பிள்ளையோட அம்மா அப்பாவா?
ஆ ஆமாங்க.
மாப்பிள்ளையும் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வர சொல்லிடுங்க. அப்புறம் மன ஓலையை படுத்துடலாம்.
ஆ சரிங்க. தம்பி இதை வந்து வாங்கிக்கப்பா.
ஆ இதோ வரேம்மா. பத்திரிக்கையை படிச்சிடலாமா? ஆ படிங்க ஐயா.
ஆ படிங்க ஐயா.
படிக்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. விவாக சுப முகூர்த்த பத்திரிகை. நிகழும் மங்களகரமான விசுவாசவு வருஷ ஐப்பசி மாதம் ஆர் முருகானந்தம் ஐயா மீனாட்சி அம்மாள் அவர்களின் மகன் வழி பேத்தியுமான எம் குணசேகரன் லேட் மகாலட்சுமி திருமதி கஸ்தூரி அவர்களின் குமாரத்தியான திருநிறை செல்வி அமிர்தாவிற்கும் எம் ராமசாமி ஆர் ரத்தினம்மாள் அவர்களின் பேரனுமாகிய ஆர் தனராஜ் டி திலகவதி அவர்களின் மகனாகிய திருநிறை செல்வன் முத்துப்பாண்டி அவர்களுக்கும் திருமணம் பெரியோர்களின் ஆசீர்வாதத்துடன் நடக்க இருக்கிறது. மேலும் இந்த திருமண நாள் ஜென்ம முகூர்த்தத்தில்.
ஐயரே ஒரு நிமிஷம்.
ஆ என்னம்மா?
இப்படி சபையில் கேட்குறேனேன்னு தப்பாக நினைக்காதீங்க.
சொல்லுங்க.
கல்யாண தேதியை நான் குறிச்சிட்டேன்.
என்னது குறிச்சிட்டீங்களா?
ஆமாம், இன்னும் பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கும் சொல்லலை.
அப்படியா? அப்படி என்ன தேதியை குறிச்சிருக்கீங்க சொல்லுங்க.
அதாவது இந்த வாரத்திலே வெள்ளிக்கிழமை நல்ல முகூர்த்த நாள், அன்னைக்கே கல்யாணம் வச்சுக்கலான்னு நான் முடிவு எடுத்திருக்கேன். என்னங்க இது?
அதான் கஸ்தூரி, எனக்கும் ஒன்றும் புரியல.
ஏங்க என்ன இவங்க இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் முடிவெடுக்கிறாங்க?
அதான் லதா, எனக்கும் ஒன்றும் புரியல. நீ கொஞ்சம் அமைதியாவே இரு. மாமாவே அமைதியா தானே இருக்காரு. என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
ஏண்டி ராணி, சொல்லுங்கக்கா. இதே புது கூத்தா இருக்கு. முன்னாடியே கலந்து பேசி பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கும் சம்மதம் வாங்கிட்டு தானே சொல்லுவாங்க. இந்த அம்மா என்னடான்னு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு. அக்கா, அந்த அம்மாவை பத்தி உனக்கு தெரியாதா? அது தான் வச்சதான் சட்டம்னு இருக்கும். இதை நம்ம போய் சொன்னோன்னு வைங்க, நம்ம தான் பொல்லாதவளாயிடுவோம். நீங்க அமைதியா என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்க. அதுவும் சரிதாண்டி. என்னங்க இந்த அம்மா இப்படி பேசுது?
என்னன்னு ஒன்றும் புரியலையே, இரு கேட்போம்.
அம்மா, நீங்க தானே ஒரு மாசம் கழிச்சு வச்சுக்கலான்னு சொன்னீங்க. இப்போ திடீர்னு இந்த வாரமே கல்யாணத்தை வைக்கிறதுனா எப்படி முடியும்? எல்லாரும் என்னைய மன்னிச்சிருங்க. என்னடா அவ திடீர்னு சொல்றாளேன்னு நினைக்காதீங்க. எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. எங்க அம்மா பேரன் கல்யாணத்தை நல்லபடியா பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதுக்காக தான் நான் இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எது விருப்பமோ அதை சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன். எங்க அம்மாவுக்கு ஒரு 80 வயசு ஆகுது. அவங்களும் பேரன் கல்யாணத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறாவ. அதுக்காக மட்டும்தான் நான் இவ்வளோ தூரம் கேட்குறேன். இது சபையில் வந்து சொல்கிறது தப்பு தான். அதுக்காக இதை உதாசீனப்படுத்திடாதீங்க. எங்கள் அம்மாவுக்கும் மனசு இருக்குது, பேரன் கல்யாணத்தை பார்க்கணுன்னு ஆசைப்படுறாவ. அதுக்காக தான் நான் இம்புட்டு தூரம் பேசுகிறேன். ஐயா, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள், இல்லைன்னா வேற எது மாற்றி வச்சிடலாம்.
தம்பி சேகரு. ஆப்பா. இதுல உன்னோட விருப்பம் என்னப்பா? அவங்க தான் இம்புட்டு தூரம் சொல்றாவ, வேற என்னத்தை நம்ம பண்ண முடியும்? பெரிய மனுஷன் உங்களோட ஆசீர்வாதம் என் பொண்ணுக்கு கிடைக்கணும். இந்த வாரத்துல இன்னும் 5 நாள் இருக்குல்ல, அதுக்குள்ளார ஏதாவது நம்ம பண்ண முடியுமான்னு பார்ப்போம். அவங்க விருப்பப்படியே கல்யாணத்தை நடத்தட்டும்பா. சரிப்பா. அம்மா, என் மகனே சொல்லிட்டான், இந்த வெள்ளிக்கிழமையே கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
அப்புறம் என்னங்க ஐயா, மன ஓலையை அந்த தேதிக்கு போட்டு படிச்சிருங்க.
சரிங்கம்மா, உங்களுக்கு ஓகேனா எனக்கு படிக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த மாதத்திலேயே ஐப்பசி மாதம் 7ஆம் தேதியே கல்யாணத்தை வச்சுக்கலாம். அம்மா உங்களுக்கு ஓகே தானே? உங்களுக்கு சம்மதமா? எனக்கும் சம்மதங்க.
எங்களுக்கு சம்மதங்க.
பொண்ணு வீட்டுக்காரரே உங்களுக்கு சம்மதமா? ஆ எங்களுக்கு சம்மதங்க.
சம்மதங்க ஐயா.
சரிங்க, ரெண்டு பேரும் தட்டை மாத்திக்கங்க. அவ்வளோதான், நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சு.